Welcome to Usha Easy Maths YouTube channel. இப்போ tenth மேக்ஸில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸாம்பிள், அதாவது எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் டூ ரெண்டில் ரெண்டு பயிற்சியில் ஒன்று ரெண்டு மூணு கணக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மூணு கணக்கையும் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதில் முதல் கணக்கு என்ன அப்படின்னா, அவங்க வந்து நாலின் அடுக்கு என்னன்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இதில் எண் என்னன்னா இயல் எண்கள்னு கொடுத்துட்டாங்க. எண்ணானது இயல் எண்கள். இயல் எண்கள்னா என்னெல்லாம் வரலாம்? ஒன்று ரெண்டு மூணுன்னு எத்தனை வேணாலும் போடலாம். இப்படி போடும்போது நாலின் அடுக்கு எண்ணுங்கிற மதிப்பு எப்போ வந்து ஆறுங்கிற எண்ணில் முடியும்னு கேட்குறாங்க. அந்த முடியக்கூடிய கடைசி இலக்கம் எதில் முடியணும்? ஆறில் முடியணும்னு கேட்குறாங்க. சரி, நம்ம போட்டு பார்க்கலாமா? முதல்ல எண்ணுக்கு ஒன்றுன்னு எடுக்கலாமா? நாலின் அடுக்கு ஒன்றுன்னு போட்டீங்கன்னா என்ன வரும்? ஒரே ஒரு தடவை நாலை போட்டு அப்போ என்ன வரும்? விடை நாலுன்னு வந்துடும். அண்டர்லைன் பண்ணிக்கோ. கடைசி இலக்கம் நாலு, இங்கே ஒரே ஒரு இலக்கம் தான், அதனால் நாலு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நாலுக்கு அடுத்து எண்ணுக்கு வந்து ஒன்று போட்டாச்சு. அடுத்து ரெண்டு போட்டு பார்க்கலாமா? நாலின் அடுக்கு ரெண்டுனா நாலு பெருக்கல் நாலு, ரெண்டு தடவை நாலை போட்டு பெருக்கு. நன்னாங்க எவ்வளோ வரும்? பதினாறு. இது முடியறது என்ன? ஆறு. இதை வந்துருச்சு, ஆறில் முடியறது. சரி, இன்னொரு ரெண்டு நம்பருக்கு பார்க்கலாம். அடுத்த ஒன்று முடிஞ்சது, ரெண்டு முடிஞ்சது எண்ணுக்கு. அடுத்தது மூணு போட்டு பார்க்கலாமா? நாலின் அடுக்கு மூணு, மூணு தடவை போட்டு பெருக்கும்போது அறுபத்தி நாலு. நான் மறுபடியும் நாலு வந்துருச்சு. நாலு வந்தது, ஆறு வந்தது, மறுபடியும் நாலு வந்தது. இப்போ அடுத்தது ஆறில் முடியுதான்னு பார்க்கலாம். மூணுக்கு அடுத்தது நாலு எடுத்து பார்க்கலாமா? நாலு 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 தடவை போட்டு போயிருக்கேன். நன்னாங்கு பதினாறு, இந்த நன்னாங்கு பதினாறு, பதினாறு பதினாறு இரநூத்தம்பத்தாறு, ஆறில் முடிஞ்சிருக்கு. இப்போ எப்படியெல்லாம் வந்திருப்பாரு? நாலு ஆறு நாலு ஆறு. அப்போது இந்த ஆறு தான் நமக்கு எப்போ முடியும்னு கேட்குறாங்க. ஆறில் முடியணும்னா இந்த எண்ணுக்கு என்னெல்லாம் வருது? ரெண்டு வருது, அடுத்தது நாலுன்னு வருது. ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு போயிட்டே இருக்கும். அப்போ எந்த மாதிரி எண் வரும்போது உனக்கு ஆறில் முடியுது? இரட்டை எண்ணாக இருந்தா எண் சமம் இரட்டை எண் எனில் மதிப்பு எப்படி முடியும்? ஆறில் முடியும். ஓகேவா? இந்த கணக்கு புரிஞ்சுதா? ஓகே, இப்போ செகண்ட் சம் பாருங்க. இது ரொம்ப ஈஸியான சம்மு தான், ஆனால் புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக இருக்கும். நல்லா பார்க்கணும். இதில் ரெண்டின் அடுக்கு என் கொடுத்துட்டாங்க, பெருக்கல் அஞ்சின் அடுக்கு எம்னு கொடுத்துட்டாங்க. இந்த எண்ணுக்கும் எம்முக்கும் இந்த ரெண்டுமே வந்து இயல் எண்கள்னு சொல்லிட்டாங்க. இந்த இயல் எண்களில் எந்த மதிப்பு எண்ணுக்கு கொடுக்கணும், எந்த மதிப்பு எம்முக்கு கொடுத்தா அஞ்சில் முடியும்னு கேட்குறாங்க. அஞ்சு என்ற எண் கடைசி எண்ணா வரணும். அப்படி எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. போட்டு பார்க்கலாமா? ரெண்டுன்னு போடும்போது ஒன்று நீங்கள் போட்டால் கூட இங்கே ஒன்றுன்னு போட்டாலோ என்ன வரும்? ரெண்டு தான் வரும். ரெண்டு அஞ்சால பெருக்கு பத்து தான் வரும். இது அஞ்சுக்கு அடுக்கு ரெண்டுன்னு போடு, ஐ ரெண்டு பத்து. பத்துன்னு முடிஞ்சதுன்னா என்ன ஆகும்?
இப்போ பைத்து ரெண்டு இருபதுன்னு ஆயிரும். ஓகேவா? ஒன்று ஐ ரெண்டு பத்துன்னு ஆயிரும். அதே இதுக்கு அடுக்கு ரெண்டு போட்டோம்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சாயிரம், இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பதுன்னு ஒரு அஞ்சில் கண்டிப்பாக முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா இங்கே நமக்கு இப்படி பெருக்கல்ல வந்ததுன்னா இந்த அடிமானத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தான் காரணிகள்னு கொடுத்துருக்காங்க. காரணிகள் நமக்கு என்னெல்லாம் ரெண்டு கமா அஞ்சு. இது ரெண்டுங்கிற ஒரு இரட்டை எண் எடுத்து எந்த நம்பரை வேணாலும் நீ பெருக்கிப்பார். ஒரு இரட்டை எண் கூட எந்த நம்பரை வேணாலும் எடுத்து பெருக்கிப்பார். கிடைக்கிற விடை எதில் முடியும்? பர் இரட்டை எண்ணுடன் பெருக்க கிடைப்பது ஒரு இரட்டை எண் தான் வரும். ஓகேவா? எடுத்துக்காட்டு வேணாலும் நீங்கள் பாருங்கள். ஓகேவா? ஏதாவது ஒரு சம் நம் நம்பர் எடுத்து பாருங்கள். இப்போ நாலுன்னு எடுத்துக்கிறோம். இங்கே நாலை அஞ்சால் பெருக்கினா என்ன வரும்? இருபது. இரட்டை எண் தானே வருது. ஓகேவா? அந்த மாதிரி எந்த ஒரு இரட்டை எண் எடுத்தாலும் அதை பெருக்க கிடைப்பது ஒரு இரட்டை எண்ணாக தான் வரும். இரட்டை எண்ணாக வரும்னா அஞ்சு வந்து இரட்டை எண் கிடையாது, அது ஒற்றை எண் இல்லையா? Odd number. அதனால் இந்த ஆட் நம்பர் இது பெருக்கி நமக்கு எண்ணுக்கு எம்முக்கு என்ன மதிப்பு போட்டாலும் கட்டாயம் இதை பெருக்கும்போது ரெண்டுன்னு நம்பர் வந்ததுனால கண்டிப்பாக அஞ்சு என்ற கடைசி இலக்கம் கிடைக்காது. ஓகேவா? கான்செப்ட் புரிஞ்சுதா நமக்கு? இது ஒரு இரட்டை எண். இரட்டை எண்ணால் எந்த எண்ணை நீ அடுக்கு எதை வேணாலும் போட்டுக்கோங்க, அது போட்டாலும் எம்முக்கு என்ன மதிப்பாக வந்தாலும் இரட்டை எண்ணால் பெருக்க நமக்கு கிடைப்பது ஒரு இரட்டை எண். தேர்ஃபோர் விடையில் ஐந்து என்ற இலக்கத்தில் முடிவு கிடையவே கிடையாது, கிடைக்காது இதை பெருக்கும்போது. ஓகேவா? இப்போ மூணாவது இந்த மாதிரி ஒரு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க. பெரிய பெரிய நம்பராக இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பருக்கு மீப்போவா கண்டுபிடின்னு சொல்கிறாங்க. நம்ம இதுக்கு முன்னால் பயிற்சி ரெண்டில் ஒன்று பயிற்சியில் யூக்ளிடின் விதின்னு ஒன்று படிச்சிருக்கணும். அதே மெத்தடுக்கு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அந்த மெத்தட் இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் பெரிய நம்பர் எது? ரெண்டுமே ஆறு ஆறு டிஜிட் இருக்குது. அப்போ அதுதான் பெரிய நம்பர், அதை ஏன்னு வச்சுக்கோங்க. சின்ன நம்பரை பின்னு வச்சுக்கணும். இப்போ இதை எழுதணும். யூக்ளிடின் விதிப்படி நமக்கு ஃபார்முலா என்ன? ஏ சமம் பி கியூ ப்ளஸ் ஆர். ஏங்கிறது பெரிய நம்பர், பிங்கிறது சின்ன நம்பர், கியூங்கிறது ஈவு, ஆறுங்கிறது மீதி. ஓகேவா? இப்போ இதை பெரிய நம்பர் போட்டோம், சமம் இது சின்ன நம்பர் போட்டோம். இந்த சின்ன நம்பரால் இந்த பெரிய நம்பரை வகுக்கிறோம். இருபத்தஞ்சி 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 முப்பத்தாறு முப்பத்தாறு முப்பத்தாறை வகுத்தா கண்டிப்பாக இது ஒரு தடவை தான் வரும். இந்த வாய்ப்பாட்டில் ஒரு தடவை தான் வரும். ஒரு தடவை பெருக்கல் ஒன்றுன்னு போட்டுக்கோ, ப்ளஸ் இது ரெண்டையும் கழிச்சா மிச்சம் என்ன வரும்? பதினொன்று பதினொன்று பதினொன்றுன்னு வந்துருச்சு. ஓகேவா? இந்த யூக்ளிட் விதிப்படி அடுத்த ஸ்டெப் என்ன ஆகும்னா இது போயிடும். இங்கே இருக்கிற நம்பரை இங்கே கொண்டு வந்துடணும், சமம் அந்த மிச்சத்தை மீதி கொண்டு வந்து இங்கே போட்டுருங்க. ஓகேவா? இப்போ இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி இருபத்தஞ்சை பதினொன்று பதினொன்று பதினொன்றால் பெரு வகுத்தீங்கன்னா எத்தனை தடவை வரும்? கட்டாயம் ரெண்டு தடவை வரும். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு வந்துருமா? ரெண்டு தடவை வரும். அப்போ மிச்சம் என்ன வரும்? இருபத்தி ரெண்டுன்னு வரும். இங்கே மூணு ஜீரோ மூணு ஜீரோ மூணு வந்துருமா?
ஓகேவா? நீங்கள் வகுத்து பார்த்துக்கோங்க. ஓகே, இது ஈவு, இது மீதி. இந்த நம்பரை இதால் வகுக்கிறோம். இதுதான் பெரிய நம்பர், இதை இதால் வகுக்கிறோம். ஓகேவா? சரி, இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன ஆகுது? மீதி ஜீரோ வரைக்கும் வரைக்கும் நம்ம பண்ணணும். இப்போ இதை தூக்குங்க, இதை இங்கே கொண்டு வாங்க, அந்த மீதியை இங்கே கொண்டு வந்து போடுங்க. பதினொன்று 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 ஆறு டிஜிட் இருக்குது, இதில் அஞ்சு டிஜிட்டு தான். இப்போ இதால் வகுக்கும்போது கட்டாயம் இது எத்தனை தடவை வரும்? மூணு தடவை வரும். இப்போ மூணு தடவை ஈவை போட்டோம். இதை ரெண்டையும் கழிச்சா மிச்சம் எத்தனை வருது? இருபது இருபது ரெண்டுன்னு வந்துருச்சு. கழிச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்றில் சரியா மூணு ஒம்பது வரும். ஒன்றில் ஒம்பது போகாது, கடன் வாங்கினா இது ஜீரோ ஆயிரு. பதினொன்று பதினொன்றில் ஒம்பது போச்சுன்னா ரெண்டு தான் வரும். அப்போ இங்கே ஜீரோ ஜீரோவில் ஜீரோ போச்சுன்னா ஜீரோ. கரெக்டாக பண்ணி பார்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் பெருக்கு, பெருக்கி வர்ற விடையை இதிலிருந்து கழி வகுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு.